தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நிறைய பேர் இந்த சேனலை பார்க்குறீங்க, என்னுடைய பேச்சை கேட்குறீங்க, ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஆகவே என்னுடைய இந்த கடல் மீன்கள் யூடியூப் சேனலை பார்க்கும் பார்வையாளர்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். அப்போதுதான் நாங்கள் பதிவேற்றம் செய்கின்ற காணொளிகள் உங்களுக்கு குறுஞ்செய்தியாக வந்து சேரும். நன்றி. வாய்க்கு காவல் வை என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். வாய்க்கு காவல் வை என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். நாம் பேசும் பொழுது மூன்று விஷயங்களை பின்பற்ற வேண்டும். ஒன்று, பிறர் புண்படும்படி பேசக்கூடாது, பிறரை பற்றி புறம் பேசக்கூடாது, இறுதியாக பிறர் பேசுவதை முழுமையாக உள்வாங்கிக் கொண்டு பதில் சொல்ல வேண்டும். ஆக இந்த மூன்று விஷயங்களை நாம் பேசும் பொழுது பின்பற்றினால் நம்முடைய வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் நமக்கு வராது.